எல்லோருக்குமே கண்டிப்பாக இயற்கையோட ஒரு ஒன்றிய வாழ்க்கையை வாழணும்னு ஆசை இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த லைஃப் அமையுமான்னு தெரியல. என்னோட சி ஒரு சின்ன லைஃப்பை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுதாங்க கம்பு. பார்க்கவே பச்சை பசேல்னு இருக்கா. நம்ம கோழியோட தீவன பர்பஸ்க்காக நம்ம இதை விதைச்சிருக்கிறோம். போன டைம் இங்கே மக்காச்சோளம் விதைச்சிருந்தோம். இந்த டைம் இப்போ கம்பு விதைச்சிருக்கிறோம். ஸோ இப்போ ரெண்டில் ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி நம்ம விதைச்சிருப்போம். அப்படி நம்ம ஓனாக உற்பத்தி பண்ணும்போது தான் ஓரளவுக்கு கோழியோட தீவன செலவை கண்ட்ரோல் பண்ண முடியுது. இந்த இடத்த எங்கள் அப்பா எனக்காகவே தனியாக கொடுத்துட்டாரு, நீ கோழிக்காக ஏதாவது விதைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நானே இதில் விதைச்சிருக்கிறேன். இவன் தாங்க நம்ம பண்ணையோட பாதுகாவலனுக்காக பிடிச்சி வந்தது. பிடிச்சிட்டு வந்து ஒரு நாலு மாதத்துலேயே ஒரு சின்ன வேலையை பார்த்துட்டாங்க. போயிட்டுருக்கான் பாருங்க, டிங்கு டிங்குன்னு ஒன்றும் தெரியாதவனாட்டம். இந்த பயப்புள்ள என்ன பண்ணான்னு சொன்னால், ஒரு நாலு மாதம் குட்டியாக இருக்கும்போது குஞ்சுங்களோட விளையாடுன்னு சொல்லி கழட்டி விட்டுருந்தோம். சரி, இவனை விட்டுட்டு அங்கே வெளியே வேலை பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே பார்க்கும்போது நம்ம ஆள் நாக்கை சுழட்டிட்டு வெளியே வரான். என்னடா பண்ணியிருக்கான்னு போய் பார்த்தாக்கல ஒரு நாலஞ்சு குஞ்சியை காணுங்க. ஒரு நாலு நாலு குஞ்சு தான். நம்ம ஆள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான். ஸோ அதுலேருந்து இவனை பண்ணைக்குள்ளேயே விடுறதில்ல, இவனும் வர்றதில்ல, கேட்டுக்கு வரையும் தான் வருவான். நம்ம ப கோழி ஷெட்டுங்க இதுங்க. இன்றைக்கி கொஞ்சம் நம்ம லேட்டாக தான் வந்தோம். கோழிங்களை கொஞ்சம் லேட்டாகவே திறந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் பனிமூட்டமாகவே இருந்ததா, அதனால் கோழிங்கெல்லாம் அந்த டைமில் திறந்து விட்டோம்னா கொஞ்சம் சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக தான் வந்தேன். டே ஓனர் கொஞ்சம் சீக்கிரம் வாடா, வந்து திறந்து விடுடா, வெளியே போகணும் அப்படின்ற மாதிரியே எதிர்பார்த்து நின்றுட்டுருக்கானுங்க. நைட் டைமில் நம்ம கோழிங்களை இப்படி தாங்க பரண மேலே அடைஞ்சிக்கும். இந்த பரண் செட்டப்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற குச்சிங்களை வச்சு நம்மளே ஓனாக செஞ்சது தாங்க. இந்த என்டையர் ஷெட்டு கோழி பண்ணையோட வேலையுமே நாங்கள் மட்டும்தான் பார்த்தோம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட்டோட. வெளியிலேருந்து யாரும் ஆள் வைக்கல. ஸோ நம்மளாக செஞ்சதுனால பண்ணையில் ஒரு பெரிய செலவை நம்ம கம்மி பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம கோழிங்களை திறந்து விட்டோம்னா இந்த இடத்துக்கு தான் மேய்ச்சலுக்கு வருவானுங்க. இது ஃபுல்லாகவே மேய்ச்சல் இடம் தாங்க. இங்கெல்லாம் ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருந்தது. நம்ம ஆள் வந்தானுங்க, எல்லாம் ஃபுல்லாக காலி பண்ணிட்டானுங்க. எங்கடா திறந்து விட்டு எங்கேயும் மேய்ச்சலுக்கு போகலன்னு எதிர்பார்க்குறீங்களா? அவன் போக மாட்டானுங்க. ஏன்னா காலையில் அவனுங்க வெளியே வந்த உடனே அவனுங்களுக்கு தீவனம் போடணும். தீவனம் போட்டால் தான் கிளம்புவானுங்க. இந்த தட்டில் தான் நம்ம அவனுக்கு தீவனம் போடுவோம். இந்த தட்டை எடுத்தானா போதும், நமக்கு தீவனம் போடுறான்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துடுவானுங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தரும் வரானுங்களா, இதை வந்துட்டானுங்க பாருங்கள். ஸோ வந்த உடனே அவனுங்களுக்கு ஒரு தீவனம் போட்டுட்டு அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டா தான் நம்ம ஆளுங்க நிம்மதியாக அடுத்து மேய்ச்சலுக்கு போவானுங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன ட்ரம்மில் ஒரு பத்து நாளுக்கான தீவனத்தை நம்மளே அரைச்சி வச்சுக்குவோம். ஸோ தீவனத்தை நம்ம ஓனாக அரைக்கிறதுனால தான் ஓரளவுக்கு தீவன செலவை நம்மளோட கண்ட்ரோல் பண்ண முடியுது. நான் கம்பெனி தீவனமெல்லாம் இன்றைக்கி விற்கிற விலைக்கு பார்த்தோம்னா பத்து நாளைக்கு ஒரு மூட்டை வாங்கினோம்னா மாதத்துக்கு எங்கேயோ போய் நிற்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தீவனத்தை நம்மளாக தயாரிச்சுக்கிறது நமக்கு நல்லது. இந்த மாதிரி நம்ம தீவனத்தை சின்ன சின்ன டப்பாவில் ஒரு மூணு நாலு இடத்துல போட்டு வச்சுருவோம். வந்துட்டானுங்களா பாருங்கள், இப்போ கொஞ்சமாக தான் வந்திருக்கானுங்க. அடுத்து பாருங்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவனுங்கெல்லாம் வருவானுங்க.
எப்படி தான் இவனுங்க கண்டுபிடிக்கிறானுங்கன்னே தெரியல, நமக்கு தீவனம் போடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டானுங்களா. இந்த மாதிரி சின்ன தொட்டி, அப்புறம் இந்த மாதிரி சின்ன தட்டு, இது மாதிரி ஒரு மூணு நாலு இடத்துல போட்டுருவோம். யாருக்கு எங்கே வேணுமோ அங்கே போய் சாப்பிட்டு போனாங்க. நம்ம கம்மியாக போட்டோம்னா அடிச்சுக்குவானுங்க, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு வரானுங்க பாருங்கள். ஒவ்வொருத்தனும் வந்துட்டானுங்க. ஸோ இதுதாங்க நம்மளோட கோழி பண்ணை டெய்லி காலையில் லைஃப். இப்படி தான் நம்ம லைஃப் போயிட்டுருக்கு. நான் இன்றைக்கி ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களோட மென்டாலிட்டி கண்டிப்பாக தெரியும். காலையில் எந்திரிச்சோம்னா சிஸ்டத்தில் போய் உட்காந்து ஒரு மெஷின் லைஃப் மாதிரி வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு லைஃப் அமைச்சிக்கணும்னு ஆசை இருக்கும். கண்டிப்பாக உங்களாலே முடியும், முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரே நாளில் இதை உருவாக்க முடியாது. ஏன்னா நானுமே கிட்டத்தட்ட இந்த பண்ணையை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு. நான் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நானும் கோயம்புத்தூரில் தான் இருந்தேன். ஸோ நமக்கு அந்த லைஃப் பிடிக்காம நம்மளும் இந்த மாதிரி ஒரு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ இருந்து பிளான் பண்ணது. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம நேட்டிவ்க்கே வந்தோம். அது வரைக்குமே நான் வந்து வேலையும் விடலை, இந்த பண்ணையை ஸ்டார்ட் பண்ணலை. நம்ம அங்கேருந்து நம்ம ஊருக்கு ஒரு வேலையை மாற்றிக்கிட்டு இங்கே வந்து ஒரு ஆறு மாதம் ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணையை ஸ்டார்ட் பண்ணது தாங்க இது. யாரும் அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட வேண்டாம். இருக்கிற வேலையிலேயே இந்த உங்களுக்கு தேவையான இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா வெளியே வாங்க. இவனுங்க பாருங்கள், அடுத்து ஒரு பேட்ச் வருவானுங்க பாருங்கள். இவனுங்க தாங்க நாலு நாலு மாதம் குஞ்சு, சரியான சேட்டை பிடிச்ச பயலுங்க. எங்கே போனாலே கூடயே தான் இருப்பானுங்க. இதுதாங்க என்னோடய டெய்லி லைஃப். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக.